இன்று தொடர்ச்சியாக அந்த இந்திய மீனவர்கள் அத்துமீறி எல்லை தாண்டி பிடிக்கிறதும் மாறி மாறி அதிகரித்து இருக்கிறது வடமாகாணத்தில். அதே மாதிரி இந்தியாவிலேயும் பெரிய போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இது தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு, உங்களோட அரசாங்கம் என்ன?
உண்மையாகவே எமது கடல் வளத்தில் எல்லையை தாண்டுவது சதாகாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்றும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எமது அரசாங்கம் என்ற வகையில் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று எடுத்துக்கொண்டால் எமது மீனவர்களும் முன்னே முன்னே முந்த நாள் பெரிய ஒரு போராட்டம் செய்தார்கள். இவர்கள் எமக்கு கூறுகிறார்கள், இந்த அத்துமீறி மீன்பிடியை இடைநிறுத்துங்கள், அல்லது நாங்கள் என்ன செய்வது, எமது தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா என்று எமது மீனவர்கள் கேட்கின்றார்கள். உண்மையாகவே இந்த கடல் வளத்தை அழிக்கும் விதமான ஒட்டன் ரோலிங் அடியோடு அள்ளுவதை எமது அரசாங்கமும் எமது அமைச்சர்களும் கடுமையாக எதிர்க்கின்றனர். எமது கடற்படை அதிகாரிகளுக்கு நாங்கள் அழுத்தம் பிரயோகித்திருக்கிறோம். ஆனால் எமது கடற்படை அதிகாரிகள் இன்று அதிகளவான கடல் அத்துமீறி வந்து மீன்பிடித்தவர்களை கைது செய்துள்ளோம். குறுகிய காலத்தில் அதிகளவான படகுகளை கைது செய்துள்ளோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டுக்கு அதிகமான படகுகளை நாங்கள் கைது செய்து இப்போ பறிமுதல் செய்து வைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலத்திலும் இது தொடர்ந்து நாங்கள் கைது நடவடிக்கை ஏற்படுத்தும் போது இந்த எல்லை தாண்டுவது என்பது எதிர்வரும் காலத்தில் குறையும் என்பதை திடமான மக்களுக்கு கூறுகிறோம். ஏனென்றால் தொடர்ந்து இவர்களை கைது செய்து அதிகளவான படகுகளை கைது செய்யும் போது, அவர்களுக்கு இடையூறு வந்து கைது செய்யும் போது, அதிகளவான எமது கடற்படையினர் கைது செய்யும் போது இது எதிர்வரும் காலத்தில் முற்றுப்பெறும் என்பதை நாங்கள் கூறுகிறோம். இதே நேரம் இந்தியாவிலும் இதற்கு எதிராக போராட்டம் நடைபெறுகிறது. எமது இது ஒரு இராஜதந்திர ரீதியான தொடர்பு பிரச்சனை. கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை எமது அரசாங்கம் என்ற ரீதியிலும் எமது நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியிலும் இந்தியா சென்ற போதும் எமது நாட்டு தலைவரும் எமது அமைச்சரும் கூறியிருக்கிறார், எல்லை தாண்டி ஒட்டன் ரோலிங் எமது கடல் வளத்தை அழிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இதை வெகு சீக்கிரமாக முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை இந்த கூறிக்கொள்கிறோம்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.